வணக்கம் வீவர்ஸ், நான் தான் Ungal Viyapari. இன்னைக்கு நான் என் சொந்த கிராமத்துக்கு வந்திருக்கேன். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஒரு தென்னங்கன்று நட்டு வச்சேன். இன்றைக்கி அதை காய்ச்சிருக்கு. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். இதை நான் நட்ட வச்ச தென்னை மரம் இன்றைக்கி காய் காய்ச்சதுங்கிறது எனக்கு அவ்வளோ சந்தோஷமான விஷயம் தான். ஏன்னா வச்சுக்கிங்க, ஒரு தென்னைக்கன்று வச்சு அதை வளர்த்து காய் காய்க்கும் போது ஒரு குழந்தைய கருவுல இருந்து வளர்ந்து பெற்றெடுக்கிற கதையாக தான் இருக்குது. நீ இந்த மரத்தை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஏகப்பட்ட தென்னங்காய் காய் காய்ச்சிருக்கு. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக தான் இருக்குது. நான் தென்னை மரம் வைக்கும் போது ஒரு சின்னதாக ஒரு எலுமிச்சை மரமும் வச்சேன். நான் யதார்த்தமாக தான் இந்த எலுமிச்சை மரத்தை நான் செட் பண்ணேன். அதுவும் இன்றைக்கி காய் காய்க்க ஆரம்பிச்சிடுச்சு. அதுவும் இன்றைக்கி அது நான் எதிர்பார்க்கல, எக்ஸ்பெக்ட் பண்ணல. இன்னைக்கு காயெல்லாம் நல்லா வைக்க ஆரம்பிக்குது. நல்லா நல்லா பெரும்பெரு காயாக வரும் போல். இன்றைக்கி ஒட்டுக்கா தென்னங்காயாக இன்றைக்கி எவ்வளோ காய் இருக்குங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். எனக்கு உண்மையிலே நீங்கள் கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு மரத்தை நட்டு நீங்கள் பண்ணும்போது அதோட எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருக்குங்கிறது நான் என்னால் உணர முடியுது. நீங்களும் அது வச்சவங்களுக்கு கண்டிப்பாக அந்த விஷயம் தெரியும். தென்னங்காய் எவ்வளோ காய் காய் காய்ச்சிருக்குங்கிறது தெரியும். கிட்டத்தட்ட 5 மரம் வச்சேன். எனக்கு 2 மரம் தான் குறைச்சது. எனக்கு பெருசாக எனக்கு அந்தளவுக்கு நடவு பண்ண தெரியாது. யதார்த்தமாக வச்சது தான் இன்றைக்கி இவ்வளோ இப்போ காய் காய்ச்சிருக்கு நான் எதிர்பார்க்கல. ஒவ்வொரு இளநீயும் ஃபஸ்ட்டு இப்போ முதல் இளநீ வெட்டி சாப்பிடலான்னு முடிவு பண்ணிவிட்டு நான் வந்தேன். ஃபஸ்ட்டு இளநீ இப்போ தான் பிடுங்க போகிறேன். இங்கே வாங்க பார்ப்போம், பிடுங்கி பார்ப்போம், பிடுங்கி பார்ப்போம் வாங்க. இந்த மரத்தில் முதல் இளநீ இதுதான். இதுதான் நீ பிடுங்க போகிறேன். நான் வச்ச மரத்தில் நீங்கள் இளநியை பாருங்கள். பச்சை இளநீ அவ்வளோ அழகாக நீ வந்திருக்கு. வாவ், எதிர்பார்க்கவே இல்லை. எவ்வளோ சந்தோஷமான விஷயம் தெரியுமா இது. நீ நான் வச்ச மரத்தில் நீ இளநீ சாப்பிட்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எவ்வளோ டேஸ்ட் இருக்குங்கிறத நம்ம நீ பார்க்க போகிறோம். எனக்கு பொதுவாக வெட்ட தெரியல, அது ஒரு விஷயம். ஆனால் ட்ரை பண்ணுறேன் இன்றைக்கி. சில பேர் அது நம்ம வியாபாரி கிடையாதுல்ல, அதனால நீங்கள் ட்ரை பண்ணுறேன். பரவாயில்ல, நானும் வெட்டுறேனேங்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம் தான். பொதுவாக இளநீ நம்ம காலையில் குடிக்கிறதுங்கிறது நல்ல உடம்புக்கு அவ்வளோ நல்லது, அவ்வளோ குளிர்ச்சி, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். உண்மையாக எங்கள் பக்கத்து வீட்டில் இளநீ வெட்டும் போது நான் வேடிக்கை தான் பார்ப்பேன். சின்ன பிள்ளை ஸ்கூல் படிக்கும் போது எனக்கு ஒன்று கூட கொடுக்க மாட்டாங்க. பாருங்க எவ்வளோ தண்ணி இருக்குது இன்றைக்கி. அடே, நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ தண்ணி இருக்குது இன்றைக்கி. எனக்கு வெட்ட வெட்டி இருக்கேன். வாவ், எவ்வளோ சூப்பராக இனிப்பாக இருக்குது. இதுக்கு மேலே ஒரு என்ன சந்தோஷம் வேணும் ஒரு விவசாயிக்கு. ஆனால் இன்னைக்கு அவ்வளோ சந்தோஷமாக ஊருக்கு வந்தது. இன்னைக்கு நல்ல நல்ல பலன்னா இன்னைக்கு தென்னை இளநீ குடித்தது தான் நல்ல பலன் இன்னைக்கு எனக்கு. பொதுவாகவே நான் இதேமாரி இன்ட்ரெஸ்டான வீடியோ பார்க்க நம்ம புதுமை Ungal Viyapari சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்ட மறந்துடாதீங்க, சப்போர்ட் பண்ணுங்கள்.